வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வேலாயுதம், நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபினான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணியமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவமும் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. எங்களிடம் வாருங்கள். வங்கி கடன் சிக்கல்களுக்கு உங்கள் நம்பகமான கம்பெனி. உடன் அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை வாங்கும் உரிமையாளர்களுக்கு உடன் பணம் செலுத்துதல், இதுவெல்லாம் எங்களுடைய நடவடிக்கைகளாகும். வேணுங்கிறவங்க உடனே என்னை அழைக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com டைப் செய்யவும் கூகுளில், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள். தனி வீடுங்க, தனி வீடு நல்லா இருக்குல்ல, பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காப்புல, அதனால் உங்களுக்கு வந்து இது இருக்கும், காற்று நல்லாயிருக்கும், வெளிச்சம் நல்லாயிருக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். ரோடு விட்டு நல்லா இருக்குது பாருங்கள். சுற்றி இண்டிவிஜுவல் ஹவுசஸ், எதிர்த்தாப்புல போனால் கடை, ஷாப்ஸ் அந்த மாதிரி இருக்குது. தனி வீடு கொரட்டூரில் ஏலத்துக்கு வந்திருக்கு, சென்னை. நிலம் வந்து 595 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி வந்து 760 சதுரடி. கார் பார்க்கிங் கிடையாது. வங்கி சாவியில் இருக்குது, வங்கி சாவி பேங்கில் இருக்குது. 35 ஆண்டுகள் கட்டிடம், வடக்கு பார்த்த வாசல், கொரட்டூர் ரயில் நிலையம் அருகில்.
தரைத்தளம் ப்ளஸ் முதல் மாடி. ஏல விலை வந்து 44 லட்சம். தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. கொரட்டூர், சென்னை. லேண்டு வந்து 595 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி 760 சதுரடி. கார் பார்க்கிங் இல்லை. வங்கி சாவியில் உள்ள இருக்குது. 35 ஆண்டுகள் கட்டிடம். வடக்கு பார்த்த வாசல். கொரட்டூர் ரயில் நிலையம் அருகில் கட்டடம். பில்டிங் வந்து தரைத்தளம் ப்ளஸ் ஒரு மாடி. ஏல விலை 44 லட்சம். ஏல தேதி 21 பிப்ரவரி 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும் 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் ஈவன் தோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டிங்கன்னா நான் புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் உங்களை வந்து லைக் போட சொல்கிறோம். அதனால் மறக்காமல் லைக் போடுங்க. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் வந்தாலும் நீங்கள் என்கிட்ட இலவச ஆலோசனை பெறலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்கள் வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.